ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ வியூஸ் போகலையா? இந்த ஒரே ஒரு வீடியோவை பாருங்கள். இந்த ஒரே ஒரு வீடியோவில் சொல்கிற ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ போயிட்டுருக்க வியூஸை விட இன்னும் அதிகமான வியூஸ் போகும். ஹண்ட்ரட் பர்சன்டில் நூற்றி ஒரு பர்சன்டேஜ் பர்சன்டேஜே வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரமோஷன் தான். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் உங்களுடைய வீடியோக்கள் யூடியூப்பில் அப்லோடு பண்ணையில் க்ரியேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், மார்க்கும் பண்ணிடுறேன் எதில் அப்லோ அப்லோடு பண்ணணும் அப்படின்னு. ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணையில் க்ரியேட் எ ஷார்ட் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் அப்லோடு பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு கீழே அப்லோட் எ வீடியோ அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணுங்கள். ரெண்டு இடத்துல சஜெக்ஷன் ஆகுது. எனக்கு நார்மலாக போயிட்டு இருந்த வியூஸு ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்னு ஷார்ட்ஸ் வீடியோ. நம்ம இன்னொரு சேனல் ஜெனிஃபர் நிசா விலாக்ஸ்னு இருக்கும் ஷார்ட்ஸ் சேனல், அதை வேணால் பாருங்கள் செக் பண்ணி. நேற்று நான் ஒரு முந்தா நாள் யதார்த்தமாக வந்து இந்த அப்லோடிய வீடியோவில் அப்லோடு பண்ணால் வியூஸ் போகுமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக அப்லோடு பண்ணி விட்டேன். ரெண்டாயிரம் வியூஸ் போயிட்டு இருந்தது. இப்போ அது பதினாலாயிரம் வியூஸ் ஒரே நாளையில் ஷார்ட்ஸ் வீடியோவில் கிடச்சிச்சு. இனிமேல் கிரியேட் ஏ ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதுல அப்லோடு பண்ணாமல் அப்லோட் ஏ வீடியோவில் அப்லோடு பண்ணுங்கள் உங்களுடைய ஷார்ட்ஸை. என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஷார்ட்ஸ் ஃபீட்லையும் ஷோ ஆகுது. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணோம்னா ஷார்ட்ஸ் அந்த அப்லோட் வீடியோவில் அப்லோடு பண்ணோம்னா ஷார்ட்ஸ் ஃபீடில் ஷோ ஆகுது. நார்மலாக உள்ள ப்ரௌசிங் ஃபியூச்சர் ஹோம் பேஜ் எல்லாம் இருக்குல்ல, அதுலேயும் ஷோ ஆகுது. இந்த நார்மல் வீடியோலாம் ஷோ ஆகும்ல, அந்த இடத்துலையும் நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோ ஷோ ஆகுது. அதாவது நார்மல் வீடியோ மாதிரியே ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வியூஸ், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ எப்படி போணுச்சு, இது மாதிரி அப்லோடு பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.